நீங்கள் வீடியோக்களை வர மாட்டேங்கிறாங்க.
அக்கா பாக்குறதாமாக்கா?
நான் வர மாட்டேன்.
எடுத்தாச்சு போவாங்க. கத்தாழை ஜூஸ் கொண்டு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பாருங்க, கசப்பாக இருக்குது கசப்பாக இருக்குன்னு இன்னும் நினச்சிட்டே இருக்கிறாங்க.
தெரியும் தெரியும், நான் பாத்துட்டு தான் இருக்கேன்.
ஆ
நான் பாத்துட்டு தான் இருக்கேன்.
அப்படியா?
இதே அவங்க பாருங்க, அதே அந்த ஐயா பாரு காலையிலேயே வந்துட்டாருங்க. இது தெரியுதுங்களா? தேங்காய் வியாபாரம் பண்ணுறாரு. சின்ன காயாக இருக்குது, இருபது ரூபாய்ங்கிறாரு. நான்லாம் வாங்கி எப்படிங்க குழம்புக்குள்ளே போட்டு குழம்பு குடிக்கிறது, நீங்களே சொல்லுங்கள். ஆ தம்பி இங்கே வா.
குழம்பு குடிக்குது. நான் வரல.
ஏ வா,
போடா, நீ போடா, நீ ஏன்டா வரலன்ற?
ஏ நீ வா. அம்மா வரலைன்னா அம்மா அழகாக இருக்கிறாங்க, வரமாட்டாங்க.
ஐயோ, அது ஒண்ணு பண்ணாது நாய் தான்.
இதே இந்த பையன் பாருங்க, குட்டி பையன், இவனும் ஜூஸ் குடிக்கிறானுங்க.
ஏன்னா என் பையனை போட்டு விடுற? ஐயோ,
இந்த பாப்பா பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் காலை வணக்கங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்துக்கு கிளம்பிட்டேன். கத்தாழை ஜூஸ் தாங்க. நிறையா பேர் கேட்குறாங்க, வயிறு எரிச்சலாக இருக்குது, உடம்பு சூடாக இருக்குதுன்னு கேட்குறாங்க கமெண்ட்டில். வயிறு எரிச்சலுக்கும் நான் சரியாயிரும், உடல் சூடாக இருந்தாலும் சரியாயிருங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சாப்பிட்டா வலுவலுன்னு இருக்கிறதுனால தான் நம்ம மோரில் வந்து அந்த கத்தாழை ஜெல்லை நல்லா கழுவி மோரில் அடித்து நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு வரோம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் சுகர் இருந்தவங்க இந்த கத்தாழை ஜூஸ் குடிக்கிறதுனால எங்களுக்கு ப்ரெஷர் சுகர் இல்லைன்னா நாங்கள் மாத்திரை சாப்பிட்றது இல்லைண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஐயோ எது சாப்பிட்டாலும் எது கழிக்குது, ரொம்ப வயிறில் எரியுதுன்னு சொல்கிறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் வாங்கி குடிச்சனால நல்லா இருக்குன்னாப்பா, நீங்கள் க ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணுறீங்க இல்லையோ நீங்கள் கண்டிப்பாக ஜூஸ் கொண்டு வான்னு சொல்லிடுறாங்க. அதனால் கத்தாழை ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராகவே போட்டு கொண்டு போயிடுவேன். ஏன்னா நான் கீரையும் எடுப்பேன், மல்லி எடுப்பேன், எல்லாமே எடுப்பேன். கத்தாழை ஜூஸ் அது ஒவ்வொரு நாளைக்கு கீரை கிடைக்காதனால விட்டுருவேன். ஆனால் கத்தாழை ஜூஸு கம்பல்சரியாக டெய்லியுமே போட்டு வியாபாரத்துக்கு கொண்டு போவேன். அப்புறம் நிறையா பேர்த்துக்கு நான் தொழில் செய்யலையும்பாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் செய்கிறத டெய்லியும் போ என்னென்ன செய்கிறேன்னு போட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும், எனக்கும் போர் அடிக்கும் டெய்லியும் எடுத்து போடுறதுக்கு. அதனால் நம்ம ஒவ்வொரு டைம் மட்டும்தான் அந்த வியாபாரம் பண்ணுறதை எடுத்து போட முடியுங்க. இப்போ கத்தாழை ஜூஸ் போட்டாச்சு, நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு போகிறோம் பாருங்கள். ஒரு கேன் போட்டிருக்கிறோம், நம்ம கொண்டு போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எல்லாம் உங்கள் வீட்டில் என்னென்ன சமைச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இளவரசி தம்பி வீட்டுக்கு வந்திருக்கிறேங்க. இங்கே தான் கடைசியாக வருவேன். வியாபாரமெல்லாம் முடிச்சுட்டு கத்தாழை ஜூஸ் கொண்டு வருவேங்க. இப்போ கத்தாழை ஜூஸ் கொடுத்தா குடிச்சிட்டாரு. நீ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பலாங்க. இப்போ நம்ம வீட்லேயே வேலை இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தண்ணி கேனெல்லாம் கேட்பாங்க. இப்போ கூட ஃபோன் பண்ணாங்க, பாப்பா பெரிய பிள்ளை ஆகிட்டான்னு நம்ம போய் கேன் கொண்டு போய் போடணுங்க. இப்போ கத்தாழை ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ் அடித்து குடிக்க முடியலனாலும் நம்ம வந்து பீஸாக வந்து மாத்திரை அளவுக்கு கொஞ்சம் பெருசாக நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதையும் கூட வெறும் வயிற்றுல முழுங்குனா அதுவுமே உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா ஜூஸ் போட முடியலைன்னா சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு ஜூஸ் குடிச்சிங்கன்னா கொஞ்சம் கசப்பு இல்லாத நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.